AramNaadu பார்வையாளர்கள் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைகிற நிகழ்வு நடந்துட்டு இருக்கு சார். அதனுடைய சிறப்பு விஷயமா பீகாரில் ஒரு கூட்டம் நடந்தது. அதில் முன்னாள் முதலமைச்சர்கள், இன்னாள் முதலமைச்சர்கள், பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள் வந்து அதில் பங்கெடுத்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் எதிர்க்கட்சிகளை எப்படி ஒருங்கிணைக்கிறது, பாஜக அரசு எப்படி வீழ்த்துறதுன்ற பல வியூகங்களை பற்றி பேசினதா எல்லாரும் ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சி நேரில் எப்படி சார் பார்க்குறீங்க?
1974 அக்டோபர் மாதம் இதே போன்று இந்திரா காந்திக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளையும் மறைந்த ஒரு மிகப்பெரிய தலைவர், ஜனதா தளத்தை உருவாக்கிய ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர் ஒருங்கிணைத்த அந்த கூட்டத்தை இப்பொழுது நாம் நினைவு கூற வேண்டி வந்திருக்கிறது. இந்திரா காந்தியை பொறுத்தவரை எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்கி கொன்றே போட்டார். எதிர்க்கட்சிகள் பூரா சிறையில், எந்த மாநில கட்சிகளும் அரசியலே பண்ண முடியல. அப்போது எதற்காக இந்திரா காந்தி இந்த எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணான்னு கேட்டிங்கன்னா, இந்திரா காந்திக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. இந்த அம்மா தேர்தல் வெற்றி பெற்றது செல்லாதுன்னு ஒரு வழக்கு. இந்த வழக்கு எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் வேலைக்கு அரசு அதிகாரியை இந்த அம்மா பயன்படுத்துகிறாங்க. இதை ஆதாரங்களோடு கோர்ட்டில் நிரூபித்ததற்கு பிறகு இந்திரா காந்தியினுடைய நாடாளுமன்ற பதவி செல்லாதுன்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறார். யார் கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, சின்காவில் ஒரு நீதிபதி. ஜெயலலிதாவுக்கு வந்து ஒரு குன்கா, இந்திரா காந்திக்கு ஒரு சின்கா. சின்கா அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை அந்த வழக்கை கொடுத்துட்டு வழக்கு தீர்ப்பை சொல்லுகிற உடனே நேராக அவர் வீட்டுக்கு போகல. எங்கே போனார்? ஏர்போர்ட்டுக்கு போனார். ஏர்போர்ட்லேருந்து எங்கே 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 தப்பிச்சு போகிறாரு? இந்தியா விட்டே தப்பிச்சு போகிறார். அப்போ இந்தியாவில் ஜனநாயகம் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். யாருக்கு பாதுகாப்பு இல்லை? நீதிபதிக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ அவர் குடும்பம் ஏதாவது பாதிக்கப்படணும். கடந்த வாரமே அந்த குடும்பத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். இந்திரா காந்தியினுடைய அதிகாரம் முடிந்த பிறகு தான் இந்தியாவுக்கு வராது அவர். அப்படின்னா ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியினுடைய பதவியை ஆட்டம் காணுகிற பொழுது சாதாரண அப்பாவி மக்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ அதே போன்ற ஒரு நிலைமை இப்போ இருப்பதாக எதிர்கட்சிகள் நீங்கள் அச்சப்படுறாங்க. எதை வைத்து அச்சப்படுறாங்கன்னா, ராகுல் காந்தியினுடைய பதவி பறிக்கப்படுகிறது. நீதிமன்றம் என்பது பல அப்பீல் கொடுப்பதற்கான அவகாசத்தோடு தீர்ப்பை கொடுப்பது தான் நீதிமன்றம். நீங்கள் சூரத் நீதிமன்றம் மோடி என்பவர்களுடைய பெயர் பூரா திருடர்களுடைய பேராக இருக்க, லலித் மோடி, நிரவ் மோடி, பல மோடிகளை சொன்னதாக வழக்கு. அந்த வழக்கில் ராகுல் காந்தி தேர்தல் பதவி காலியாவது உறுதி செய்யப்பட்ட பிறகு 90 நாட்கள் அப்பீல் பண்ணலாம், 60 நாட்கள் அப்பீல் பண்ணலாம். இதுதான் நீதிமன்றம் கொடுக்கும். ஆனால் நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்த அடுத்த வாரமே தேர்தல் கமிஷன் அந்த வயநாடு தொகுதி செல்லாதுன்னு சொல்லுது. அப்போ ஜனநாயகமே இல்லை. எம்பி வீடை உடனே காலி பண்ண சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதானியும் மோடியும் நெருக்கமாக இருக்காங்க. மோடியை பொறுத்தவரை வெளிநாட்டுக்கு போவதற்கு விமானி இல்லாமல் கூட போயிடுவார். ஆனால் அதானி இல்லாமல் போக முடியாது. விமானி இல்லாமல் விமானம் பறக்காது. ஆனால் அதானி இல்லாமல் மோடி பறக்க மாட்டார். உலக கோடீஸ்வரர் பட்டியலில் முதல் நம்பராக இருக்கார். இது எப்படி வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவினுடைய செல்வத்தை முழுக்க அவன் அதானியை எடுத்துக்கிட்டார். கொடுத்தது யார்? மோடி. அப்போ இதுதான் எதிர்கட்சிகளை, இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகளை பூராமே ஒருங்கிணைக்குது. ஒருங்கிணைக்கிறதுல வந்து சிபிஐ அமலாக்கத்துறையை வச்சு எங்களை சித்திரவதை செய்கிறாங்கன்னு உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு 21 கட்சி ஒரு அஃபிடவிட் போடுறாங்க. அஃபிடவிட் போட்டவுடனேயும் தலைமை நீதிபதி சந்திரசூட்டு நீதியரசர் என்ன சொல்கிறாரு, உங்கள் அரசியலில் இங்கே கோர்ட்டு கொண்டு வராத, வெளியே வச்சுக்கங்கிறார். பெரிய ஜட்ஜ்மெண்ட் அது. என்ன ஜட்ஜ்மெண்ட்டு? உங்கள் அரசியல். அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறாரு? அரசியல் இருக்குது, உங்கள் அரசியலை இங்கே வச்சுக்காதீங்க, நீங்கள் வெளியே கொண்டு வச்சுக்கங்கிறாரு. அப்போது இதன் பின்னாடி எதிர்கட்சிகள் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவையை யார் உருவாக்குறா? மோடி தான் உருவாக்குறார். அப்போது மோடி எதிர்த்து எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கவில்லை என்று சொன்னால் ராகுல் காந்திக்கு நேர்ந்தது மம்தா பானர்ஜிக்கு நேரும், மம்தா பானர்ஜிக்கு நேர்ந்தது இப்போ செந்தில் பாலாஜி மூலம் திமுகவுக்கு நேர்ந்திருக்கு, பினராயி விஜயனுக்கு நேரும். அதனால் நீங்கள் அதே போல் மகாராஷ்டிராவில் பிஜேபி உத்தவ் தாக்கரேவை உடைச்சி ஒரு முதலமைச்சரை உருவாக்கியிருக்கார். அப்போ இது போன்ற விஷயங்களை யார் ஒருங்கிணைந்து தட்டி கேட்பது என்பது அதாவது காங்கிரஸ் தலைமையில் ஒரு வலுவான அணி அமைய வேண்டிய தேவையை மோடியை உருவாக்குறார். அப்போது 74 பாட்னாவில் ஒரு எதிர்கட்சிகள் ஒன்றிணைத்தது போல் நிதிஷ்குமார் என்ன பண்ணுறாரு, பாட்னாவில் அதே போல் 2023 ஜூனில் ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அவர் முதல் ரவுண்டு சொல்லிட்டார், கட்சி தலைவர்களே நேரடியாக வந்து முடிவு பண்ணோம்.
அவங்க வந்து துணைத் தலைவர், உதவியாளர், எம்பி, சீனியர் அமைச்சர், நேரடியாக ராகுலை கலந்துக்கணும் அந்த கட்சிக்கு.
பி கிரேட் தலைவர்கள் வேண்டாம்.
ஆஹா கூடாது. ஸ்டாலினை ஸ்டாலினை கலந்துக்கணும், மம்தா மம்தாவை கலந்துக்கணும், லல்லுனா லல்லே கலந்துக்கணும், இல்லைன்னா கூட்டம் வேண்டான்றார். அப்போது மீண்டும் ஒரு முறை தள்ளி வச்சு அந்த கூட்டத்தை கூட்டுறாங்க. கூட்டி எல்லாரும் வந்து கூடுறாங்க. இது ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவாலும் வர்றாரு. வந்து இவங்களுக்கு எந்த தைரியம் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, சிம்லாவில் காங்கிரஸ் ஜெயிக்குது, அதுக்கு அடுத்து கர்நாடகாவில் எது ஜெயிக்குது? காங்கிரஸ் ஜெயிக்குது. அப்போ இன்னும் ஒரு 5 மாநில தேர்தல் வருது. இப்போ அந்த 2 ஃபார்முலா 5 வெற்றி பெற வச்சிடலாம். அப்போ இதை உடனடியாக அமுல்படுத்த வேண்டிய தேவை. ஏன்னா 24க்குன்னா 4 இல்லை. இதை எல்லா மாநில கட்சிகள் நடைமுறைப்படுத்தினால் இதுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா பிஜேபி எதிர்ப்பதற்கு இன்னும் 5 ஆண்டு காலம் காத்திருக்கணும். இப்போ இதுக்கு நடுவில் வேறு அமித்ஷா கொளுத்தி போட்டு போயிட்டார். ஒரு தமிழர் தாயா பிரதமர், அதுக்குள்ளே என்ன பாலிடிக்ஸ் கேட்டிங்கன்னா யார் தமிழர்? நிர்மலா சீதாராமன். யார் தமிழர்? ஆர்எஸ்எஸ் வந்து மோடியை மீண்டும் பிரதமராக வருவதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஆர்எஸ்எஸ் வந்து மீண்டும் மோடியை பிரதமராகுவதற்கு ஒத்துக்கொள்ள, ஏன்னா ரொம்ப வெறுப்பாக இருக்குது, வெறுப்பு அரசியல். அதனால் போன முறை யாரை 2019 தேர்தலில் யாரை பிரதமர் கேண்டிடேட் உருவாக்குனாங்கன்னா அப்பவும் ஒரு பெண்ணை தான், சுஷ்மா சுவராஜ். அந்த மாதிரி இறந்தே போயிட்டாங்க. நீங்கள் அந்த அம்மா தான் பிரதமர் கேண்டிடேட் ஆர்எஸ் சொல்லுது. ஏன்னா தேர்தல் நடக்கிற போது சர்வே பண்ணுவாங்க ஆர்எஸ்எஸ். அந்த சர்வேயில் மீண்டும் பிரதமராக மோடி வர முடியாது. அப்போ வந்து 262 சீட் இருந்தது, வர முடியாது. அதனால் மீண்டும் புது முகம் இருந்தால் தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போங்கிறாங்க. யார்? நீங்கள் வெளியில் இருக்கக்கூடிய கட்சிகள். அப்போ மோடி அல்லாத பிரதமரை நாங்கள் ஆதரவு கொடுக்குறோங்கிறாங்க பிஜேபிக்கு. மோடி இல்லாமல் யார் அப்போ சாப்பிட்ட நேச்சர் யார்? சுஷ்மா சுவராஜ். இது 19 நடந்த கதை. அப்போது சுஷ்மா சுவராஜ் இல்லைன்னா நிதின் கட்கரி, இவங்க ரெண்டு பேரும் யாருடைய செல்ல பிள்ளைங்க?
ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ்ன்னு செல்ல பிள்ளைங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்போது அவர்கள் தான் பிரதமர். இதுதான் முடிவு பண்ணி எல்லா எதிர்கட்சிகிட்டையும் ஆதரவு கேட்குறாங்க, தர்றங்கிறாங்க. இதுக்கு நடுவில் மோடியை 264 303க்கு கொண்டு வந்துட்டார். வந்த பிறகு ஆர்எஸ்எஸ் கூட சொல்கிறாரு, பிஜேபியை நான் சோலாக ஜெயிக்க வச்சுருக்கேன், சோலா ஜெயிக்க வச்சுருக்கேன், நான் பிரதமர் நாற்காலி எனக்கு வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு நான் ஜெயிக்க மாட்டேன்னு உங்களுக்கு அதிருப்தியாச்சு, இந்தாங்க கல்லாப்பட்டி சாவி, கடை நீங்களே எடுத்துங்க, நான் நேராக எங்கே போகிறேன், நீங்கள் இமயமலைக்கு போகிறேன் அப்படின்னு துவச்சி குவிச்சு நீங்கள் வச்சுருந்த காவி வேட்டி, காவி துண்டு, காவி சால்வை எடுத்துகிட்டு நேராக எங்கே போயிட்டார்? இமயமலைக்குள்ள ஒரு மலையில் பூந்து அங்கே தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அது மறுபடியும் ஆர்எஸ்எஸ் பதறி, இல்லை இல்லை நீ தான் சரியான ஆள், மீண்டும் பிரதமராக 5 வருஷம் வர்றார். இப்போ பழைய நிலைமை மறுபடியும் திரும்புது. திரும்புகிற பொழுது ஆர்எஸ்எஸ்னுடைய சாய்ஸு ஒரு வேட்பாளர் யாருன்னு கேட்டால் நிர்மலா சீதாராமனை சொல்கிறாங்க. நிர்மலா சீதாராமனை சொல்வதற்கு 100% யார் ஒர்க் பண்ணுறது? மோடி.
இந்த வட இந்திய பாஜக தலைவர்கள் ஒத்துப்பாங்களா சார் நிர்மலா சீதாராமன் பிரதமர் வேட்பாளரா?
இல்லை, வேறு வழி இல்லை. பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்தவரை ஒரே ஒரு கமாண்டிங் தான், யாரும் எதிர்த்தே பேச மாட்டான். ஆர்எஸ்எஸ் சொன்னால் அப்பீலே கிடையாது. ஆர்எஸ்எஸ் என்பது அவ்வளோ வலிமையான அமைப்பாக பிஜேபி வச்சுருக்காங்க. அத்வானிக்கும் மோடிக்கும் சண்டை. நான் தான் நீண்ட மோடி வந்து அத்வானியுடைய சிசியம் தான். அத்வானி என்ன சொல்கிறாரு? நான் தான் பிரதமர் வேட்பாளர், நான் தான் தகுதியானவர், நான் நீண்ட நாள் காத்திருக்கேன், 90 வயசாச்சு, எனக்கு பல அனுபவம், பல நாட்டு பிரதமர்களை தெரியும், எல்லாம் தெரியும்ப்பா, நீ ஓய்வெடு. ஆர்எஸ்எஸ் கட்டளையிடுது என்ன, நாங்கள் மோடியை களமிறக்க போகிறோம். அத்வானியை விட மோடிக்கு பவர் அதிகம். ஏன்னா குஜராத் கலவரத்தில் 5,000 முஸ்லீம்கள் கொல்லப்பட்டதாக வழக்கு. இந்தியா பூரா பெரும்பான்மையான இந்துக்கள் யாரை ஆதரிக்கிறான்? மோடியை ஆதரிக்கிறான். அதனால் அமைதியாக போயிரு. இன்றைக்கி அத்வானியே காணுமே, எங்கே போனாரா கண்டுபிடிக்க முடியுதா? அப்போ இதுதான் ஆர்எஸ்எஸ் அரசியல். நீ Nirmala Sitharaman finance minister, அடுத்து அவர் தான் பிரைம் மினிஸ்டர். சரி, நீங்கள் இவங்க காமெடிக்கு அரசியலே தெரியாது. கன்னித்தீவு சிந்து பார்த்து தினத்தந்தி பார்த்து அரசியல் பேசுகிற அரசியல் தான் இங்கே இருக்குது. ஏன்னா நீங்கள் அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி இதெல்லாம் காமெடிக்கு வேணால் செய்தியாக இருக்குமே தவிர ஆர்எஸ்எஸ் அப்படி அவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக ஒரு வேலையை செய்ய மாட்டான். இந்தியாவுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு வெளியிலேயும் அரசியல் பண்ணுறான், இந்தியா உள்ளே அரசியல் பண்ணுறான். அதனால் ஒரே சாய்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா பிஜேபியில் இன்றைக்கி ஆல் இண்டியா லெவலில் இருக்கக்கூடிய ஒரே பெரிய லீடர் யார்? நிர்மலா சீதாராமன் தான். நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர். அண்ணாமலை, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவர்களும் அந்த உயரத்துக்கு வரவே முடியாது, கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. ஆர்எஸ்எஸ் அப்படின்னு ஒரு காமெடி இயக்கமா? அப்படி இல்லை, ஒரு எம்எல்ஏ வச்சுருக்கிற இயக்கமா? அப்படி இல்லை, வாய்ப்பே இல்லை. அதனால் அவங்க சொன்னது தமிழர்னா நிர்மலா சீதாராமன், மயிலாப்பூர் மாமி தான். அப்போ அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இரண்டாவது அணி வலுவாக இப்போ இருக்குது. இந்த வலு வந்து எப்போ வலு தெரியும்னா, அதாவது நீங்கள் அந்த கூட்டம் நடக்குது, அந்த கூட்டம் நடக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிறார், டெல்லி அதிகாரிகளை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கு தாங்க இருக்குது, இதை நீதிமன்றம் எனக்கு ஆதரவாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆனால் எனக்கு ஆதரவாக காங்கிரஸோ மற்ற கட்சிகள்கிட்ட நான் போய் ஒப்பீனியன் கேட்குறதுக்கு நடையாக நடக்கிறேன். ஆனாலுமே காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்தால் டெல்லியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு இப்போவே ராகுல் விரும்புகிறாரு, ராகுல் இப்போவே விரும்புகிறாரு. அதனால் ராகுலுடைய என்ன என்னை சொல்லுங்க கேட்குறாரு. ராகுலுடைய ஒப்பீனியன் என்ன? பிஜேபியுடைய மனநிலையில் தான் நீங்கள் இருக்கீங்களா?
ராகுலை நேருக்கு நேராகவே கேட்குறாரு.
நேருக்கு நேர் கேட்குறாரு, இதுக்கு நீ பதில் சொல்லுங்க அப்படின்னு. அதாவது இதே பிரச்சனை யாருக்கு இருக்குது? ஸ்டாலினுக்கு இருக்குது, மம்தாவுக்கு இருக்குது, பிரணாய், இப்படி எல்லாருக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் நேரடியாக சொல்லுங்கிறாரு. இந்த கூட்டத்தை அதை கூட்டுவதற்கு இங்கே அது கூட்டப்படலை. இது விவாதிப்போம். காங்கிரஸ் நேரடியாக பதில் சொல்ல முடியல. கார்கே சொல்லுவார். யார் சொல்கிறா? ராகுலுக்கு சொல்கிறாரு. ராகுல் தப்பு பண்ணுறாரு. என்ன பண்ணியிருக்கணும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் மாநில அரசுகளுடைய ஜனநாயகத்தில் சுதந்திரத்தில் தலையிட மாட்டேன் அடி சொல்லியிருந்தான்னு அவர் தான் ஹீரோ. அவரை சுற்றி ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பல் இருக்கும். யாரை சுற்றி? ராகுலை சுற்றி ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பல், ஜெயராம் ரமேஷ் போன்ற ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் அவரை வழிகாட்டுது. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் கார்கே தள்ளி விட்டுறாரு. கார்கே முடிவெடுக்க முடியாமல் திணறார். கார்கே முடிவெடுக்க முடியாமல் திணறாரு. அப்போது இந்த மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை நீங்கள் மத்திய அரசாங்கம் யூனியன் டெரிட்டரியில் அதிகாரத்தை பலப்பிரயோகம் பண்ணுறாங்க. இதுக்கு எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு கெஜ்ரிவால் கேட்குறாரு. பெரிய சர்ச்சையை முட்டுது. முட்டுகிற பொழுது கார்கே பதில் சொல்ல முடியல, ராகுல் பதில் சொல்ல முடியல, எல்லாம் திணறாங்க. மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, பேசாமல் உட்காருங்க, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, ஆனால் நாம் இதை பற்றி விவாதித்து ஒரு முடிவுக்கு வருவோம், நான் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறேன். யார் சொல்கிறா?
மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், நான் உனக்கு பின்னாடி நிற்கிறேன், நீ என்ன நம்பு, இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். இப்போ இது இடம் இல்லை, இப்போ அதுக்கான இடம் இல்லை. இப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம மோடி எதிர்க்க வேண்டிய ஒரு தேவையில் வந்து உட்கார்ந்துருக்கோம். இந்த விஷயத்தை அப்புறம் பேசலாம்னு சொல்லி அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சாணக்கியத்தனமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியவர் யார்? மம்தா பானர்ஜி. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாயாவதி கூப்பிடல. ஓவைசி யூபியில் நிற்கிறாரு, ராஜஸ்தான் நிற்கிறாரு, முஸ்லீம் ஓட்டை பூரா பிரிக்கிறார்.
தமிழ்நாட்டிலே நின்னாரு சார்.
தமிழ்நாட்டில் நின்னார், பெரிய பெரிய மாநிலங்களை பூரா முஸ்லீம் வாக்கு வங்கி வச்சுட்டு அவர் ஒரு சவுத்து நார்த்து எல்லா பக்கமே பிஜேபிக்கு ஆதரவாக பண்ணுறார். அவர் பிஜேபி ஆதரவாளர் அல்ல, இருந்தாலுமே முஸ்லீம் வாக்கு வங்கியை பிரிக்கும் போது என்ன ஆகுது?
அவருடைய செயல்பாடுகள் பிஜேபியினுடைய வெற்றிக்கு உதவுற மாதிரி இருக்கு.
இதுதான் அங்கே விமர்சனம். யூபியில் ஏறக்குறைய 40-50 தொகுதிகள் 1000 2000 4000 ஓட்டில் பிஜேபி ஜெயிக்குது. இவர் எவ்வளோ வாங்கியிருக்காரு? இவர் எல்லாமே இப்போ 15,000 20,000 30,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்போ இவர் மட்டும் அங்கே நிற்கலைன்னா கண்டிப்பாக ஆம் ஆத்மி அங்கே ஒரு பெரிய வாக்கு வங்கியாக வந்திருக்கும். அங்கே எதிர்கட்சிகள் ஜெயிச்சிருக்கும். யூபியில் முலாயம் சிங் யாதவ் ஜெயிச்சிருப்பார். மறைந்த முலாயம் சிங் யாதவ் கட்சி ஜெயிச்சிருக்கும். முலாயம் சிங் யாதவனுடைய மகன் அகிலேஷ் யாதவ் அங்கே ஜெயிச்சிருப்பார், முதலமைச்சராக இருப்பார். அதை ஓவைசி தான் கெடுக்கிறார். அப்போ ஓவைசி கூட்டப்படவில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாயாவதிக்கு யூபி, எம்பி, ராஜஸ்தான் எல்லா பக்கமுமே தலித் வாக்கு வங்கி நிறைய இருக்குது. அந்த அம்மாவை பிஜேபி புறா வழக்கில் போட்டு வாழ்நாள் முழுக்க உள்ளே வச்சுருவோம், அவ்வளோ ஊழல் இருக்குன்னு அந்த அம்மா மிரட்டி கன்சிராம் கட்சி பூரா இப்போ எப்படி கட்சி, என்ன கட்சியாக போச்சு? பிஜேபிக்கு ஆதரவு கட்சியாக போச்சு. அதனால் மாயாவதியை பிஜேபி பக்கம் இந்த கூட்டணி தள்ளியே விட்டுருச்சு. அழைப்பே கொடுக்கல, அந்த மாதிரி எங்கே போகும்? பிஜேபி தான் போகும். இது ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது நார்த்தில். அதே போல் நீங்கள் சந்திரசேகர் ராவ் பிஜேபிக்கும் எதிர்ப்பு, காங்கிரஸுக்கும் எதிர்ப்பு. எங்கே? தெலுங்கானாவில். அவரை சரியாக கையாள இந்த கூட்டணி தவறிவிட்டது. இது வந்து நீங்கள் மிகப்பெரிய பின்னடைவு. அதே போல் பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அதிகாரத்தில் இருக்கார். லல்லு கட்சியை சேர்த்துருக்கார், அவர் துணை முதலமைச்சர். ஏன் எங்கள் கட்சியை சேர்க்கலன்னு கேட்குறாரு ராகுல். காங்கிரஸுக்கு கூட்டணி சேர்த்துருக்கலாம்ல, எங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுக்கலாம்லன்னு கேட்குறாரு. இது ஒரு அவங்களுக்குள்ள வந்து ஒரு முரண்பாடு. அதே போல் நீங்கள் ஒரிசாவிலையும் ஜெகன்மோகன் ரெட்டி ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் சேராமல் நடுநிலை, ரெண்டு பேருமே நடுநிலை. இதை வந்து நீங்கள் காங்கிரஸ் கூட்டணி கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. பிஜேபியை எதிர்க்கணும்னா பிஜேபி எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரையுமே ஒரே அணியில் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. நவீன் பட்நாயக்கை அவர் இந்த கூட்டணிக்கு வர முடியான்ட்டார், ஜெகன்மோகன் ரெட்டி வர முடியான்ட்டார், மாயாவதி கூப்பிடலை, ஓவைசியை கூப்பிடலை. இதெல்லாமே இந்த கூட்டணி வலுவாவதற்கு கொஞ்சம் பலவீனமாவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. பலமாகணும்னா இந்த ஆட்கள் பூரா உள்ளே வரணும். இப்போ காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் எங்கே சண்டைன்னா ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் பெரிய எதிர்ப்பாக இருக்குது. அதிகாரத்துக்கு யார் வர்றதுங்கிற. அப்போ அது இதுக்கு வந்து உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும். இப்போ அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிமுக முழுக்க பிஜேபியோடு இருக்குது, எதிராக இருக்கக்கூடியது திமுக. அப்போ திமுகவை பொறுத்தவரை இந்த கூட்டணி வலுவாக மாறுவதற்கு திமுகவினுடைய 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு நிலையில் இருக்காங்க. இருந்தாலும் கூட திமுக இந்த கூட்டணியில் போதிய அளவு தன்னுடைய ஆதரவு தளத்தை நீங்கள் விரிவாக்கலை, அழுத்தமாக சொல்லலைங்கிறாங்க. என்ன எப்படி சொல்கிறாங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பை ஸ்டாலின் தவிர்த்துட்டு வந்துட்டார். காருக்கு ஃப்ளைட் நேரமாச்சுங்கிறாரு. ஃப்ளைட் என்ன ஃப்ளைட்டு? சார்ட்டர்ட் ஃப்ளைட், தனி விமானம் எப்போ வேணாலும் புறப்படும், எப்போ வேணாலும் இறங்கும். அப்போ அதை மறைக்க வேண்டிய தேவையில்லை. ஸ்டாலினை பொறுத்தவரை ஸ்டாலின், டிஆர் பாலு, மூத்த அமைச்சர்லாம் போயிருக்காங்க. அவங்க பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கணும். இன்னொரு விஷயம் இப்போ பேசப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியை எதிர்க்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அப்போது இந்தி பேசாத மாநிலங்களில் வட இந்திய அரசியல் எடுபடாது. இது ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. கோபேக் மோடிங்கிறது போல் கோபேக் இந்தி. அதனால் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை கலைஞர் எதிர்கட்சிகளை மிக லாவகமாக கையாளுவார். அந்த லாவகம் ஸ்டாலின்ட்ட இல்லைங்கிறது ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுது. அப்போது இத்தனை முரண்பாடுகள். அடுத்து வந்து சிம்லாவில் ரெண்டாவது கூட்டம் கூட போகுது. இந்த கூட்டத்துக்கு அடுத்த கட்ட நகர்வு யார்? மோடி என்பவர் ஒரு பிரம்மாண்ட தலைவராக இருக்கார். அவருக்கு ஈக்குவலாக ஒரு தலைவரை நிறுத்தினா தான் இந்திய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இந்த கூட்டணி வெல்லும், இந்த கூட்டணி ஜெயிக்கும், இந்த கூட்டணிக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணுங்கிற மக்களுக்கு எப்படி கார்கேவை காமிச்சாலாம் இந்த மக்கள் நம்ப மாட்டான். அப்போது வலுவாக ராகுலை காமிக்கணும். ராகுலை பொறுத்தவர் ராகுல் தான் மோடிக்கு எதிரான தலைவர் அகில இந்திய அளவில். ஏன்னா அகில இந்திய அளவில் காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சி. அப்போ இத்தனை விஷயங்களையும் இதில் காமிச்சாதான் இந்த கூட்டணி வலுப்பெறும் என்பதுதான் இன்றைக்கி அதாவது இதில் மூன்றாவது அணிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இரண்டாவது அணியே வெற்றி பெறும். ஜெயபிரகாஷ் நாராயண மூன்றாவது அணியெல்லாம் போகலை. இந்திரா காந்திக்கு எதிராக எல்லாம் எங்களோட சேர்ந்துக்க. இந்திரா காந்தி தான் சர்வாதிகாரி 74இல். அதே போல் இப்போ மோடி சர்வாதிகாரி. மோடியை எதிர்க்க வேண்டும் என்றால் எங்களோடு சேர்ந்துங்க, நாங்கள் தான் மோடியை எதிர்க்கக்கூடிய வலுவான ஆட்கள் நாங்கள் தான். இதுதான் நிதிஷ்குமார் சொல்கிறார். நிதிஷ்குமார் சொல்கிறாரு, மம்தா பானர்ஜி சொல்லுது. இதை நடைமுறை இந்த கூட்டணியை வலிமையாக்கினால் மோடியை எதிர்ப்பது என்பது இந்த எதிர்க்கக்கூடிய இந்த மக்கள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். இதுதான் இந்த கூட்டணி தான் தேர்தலில் நான் 7 வேட்பாளரை போடாமல் பிஜேபிக்கு எதிராக ஒரே வேட்பாளர் 534 தொகுதிகள்லையும் பிஜேபிக்கு எதிராக அனைத்து கட்சி சார்பாக 534 வேட்பாளர் தான். அந்த பக்கம் ஒரு 534, இந்த பக்கம் ஒரு 534, இப்படி போட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்கிறது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மோடி எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மட்டும் இல்லை, நீங்கள் வட இந்தியாக்கள்லையுமே மிகப்பெரிய அளவுக்கு இந்த தமிழக மக்கள் எப்படி ஒன்று திரண்டு இருக்கிறான். மோடிக்கு எதிரான மனநிலை. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி மோடிக்கு எதிரான மனநிலை, இந்த காங்கிரஸில் மோடிக்கு எதிரான மனநிலை, மகாராஷ்டிராவில் பிஜு பட்நாயக், ஒரிசாவில், இப்படியே மேலே போனீங்கன்னா நீங்கள் மேற்கு வங்காளம், பஞ்சாப்பு, ராஜஸ்தான், இப்படி பல மாநிலங்களில் மோடி எதிர்ப்பு அலை கடுமையாக உருவாகியிருக்கு. இதை நீங்கள் முழுமையாக இந்த கூட்டணி மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டினால் கண்டிப்பாக யார் பிரதமர் என்பது இரண்டாம் பட்சம். ஆனால் இந்த கூட்டணி ஜெயபிரகாஷ் நாராயணன் உருவாக்கிய கூட்டணியை போல வெற்றி பெறும் என்பதுதான் இன்றைக்கி இந்திய மக்களுடைய இன்றைய மனநிலை.
எதிர்கட்சிகளுடைய இந்த ஒருங்கிணைப்பு சிதைவதற்கு எதனா வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இப்போ ராகுல் காந்தியை வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா?
இல்லை, அப்படி நிறைய பிரதமர் வந்துடுவாங்க. பிரதமர் வேட்பாளர் என்பது மோடிக்கு எதிராக நிறுத்தக்கூடிய ஆட்கள் ஒரு வலுவான ஆட்களாக இருக்கணும். அது அது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்திய மக்கள் அத்தனை பேருக்குமே தெரிந்த முகமாக இருக்கணும், நம்பிக்கையான முகமாக இருக்கணும், நீங்கள் அரசியல் பாரம்பரியம் மிக்க முகமாக இருக்கணும். அது யாருன்னா ஒரே ஆள் ராகுல் காந்தி தான். இந்த ராகுல் காந்தி பாரத் ஜுடோ பெரிய வெற்றியாச்சு. அது அது அந்த அந்த நடைபயணத்துக்கு பிறகு தான் காங்கிரஸும் ராகுல் காந்தியும் பேசு பொருளாக மாறியிருக்கு. இதில் இந்த கிரெடிட் நிதிஷ்குமாருக்கோ இல்லைங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கோ தேஜஸ்வி யாதவுக்கோ அகிலேஷ் வாய்ப்பே இல்லை. யாருக்கு இருக்குது வாய்ப்பு? ராகுல் காந்திக்கு தான். ராகுல் காந்தியுடைய கட்சி என்பது காங்கிரஸ் கட்சி, ஒரு நூற்றாண்டு காலம் பழமையான கட்சி, சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து போராடுகிற கட்சி. அதனால் அந்த வாய்ப்பு ராகுலுக்கு தான். ராகுல் பிரதமர் வேட்பாளர் மோடி எதிர்ப்பார்னா தான் மக்கள் சாரி சாரியாக வெளியில் வருவான். இல்லைன்னா இது என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஊடகங்கள் பூரா பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கான். அதனால் ஊடகங்கள் மக்களை குழப்பிட்டான்னா இந்த வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போய். அதனால் இப்போ 140 கோடி பேருக்கு அறிமுகமான தலைவர் யார்? ராகுல் காந்தி. ராகுல் காந்தியுடைய அப்பா ராஜீவ் காந்தி, நாட்டுக்காக ரத்தம் சிந்தியவர் ராஜீவ் காந்தி. அடுத்து இந்திரா காந்தி. இந்திரா காந்தி பஞ்சாப் சீக்கியர்களால் கொல்லப்பட்டார். நேரு நீண்ட கால சிறையில் இருந்தார். இப்படி ஒரு வரலாற்று பூர்வமாக அவர்களுக்குன்னு ஒரு பெரிய இந்த மக்கள் மத்தியில் ஒரு அடையாளமும் மதிப்பு இருக்குது. அதனால் ராகுல் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் மட்டுமே மோடி எதிர்க்கக்கூடிய வாக்கு வங்கி மொத்தமாக ஒரு சேர திரட்ட முடியும். அது அல்லாமல் நிதிஷ்குமாரோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ நம்ம தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினோ மம்தாவோ இந்த 50% மக்களுடைய நம்பிக்கை என்பது அதுக்கு மேலே தாண்டாது. இந்த ராகுல் காந்தியை சொல்லுகிற பொழுதுதான் மக்கள் யாரை பார்க்குறான்? ராஜீவ் காந்தியை பார்க்குறான், இந்திரா காந்தியை பார்க்குறான், நேருவை பார்க்குறான். இதுதான் யதார்த்த உண்மை.
இன்று எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.